ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயம் முன் உதவிக்கரங்கள் அமைப்பு சார்பில் ஜாதி மத பேதமின்றி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி ஆங்கில புத்தாண்டு விழா நடைபெற்றது. விழாவில் வேளாங்கண்ணி பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ், இஸ்லாமிய அமைப்பு சார்பில் ஜகபர் சாதிக், இந்து மதம் சார்பில் வேளாங்கண்ணி ரஜதகிரீஸ்வரர் ஆலய குருக்கள் நீலகண்டன் உள்ளிட்ட மும்மதங்களை சேர்ந்த அவர்கள் மத முறைப்படி ஜெபம் மந்திரம் ஓதி தொழுகை நடத்தி கேக் வெட்டி வேளாங்கண்ணி பேராலயத்தை சுற்றியுள்ள ஏழை எளிய ஆதரவற்ற முதியோர்களுக்கு 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு சிக்கன் பிரியாணி, கேக், தண்ணீர் பாட்டில், வாழைப்பழம் வழங்கி மத நல்லிணக்க விழாவாக கொண்டாடப்பட்டது. வேளாங்கண்ணியில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நடைபெற்ற புத்தாண்டு விழா நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது.
இறைவனுடைய அருள் கிருபையோடு கூட இருங்க. 2025வது ஆண்டு அருளும் ஆசீரும் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்க புதுத்தளத்தின் சார்பாக இவர்களை வாழ்த்துகிறேன். இவர்களுக்கு பாதுகாக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. தந்தை மகன் நாங்கள் செய்கின்ற இந்த சமூக சில ஏழைகளுக்கு ஒரு நாளும் உணவு கொடுக்கின்ற இந்த உதவும் கரங்கள், அதோடு இணைந்து லயன்ஸ் கிளப்பாக தாராள மனதோடு உதவுகின்ற பெனஃபேக்டர் உப ஆசிரியர்கள் இவ்வாறு அவர்கள் செய்கின்ற இந்த பணி உதவியின் மூலமாக அவர்கள் மூலமாக என்னுடைய அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை, அவர்கள் குடும்பத்தை, மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக.
கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய சம்சார லோபாவன கிருபாயஸ்ய மகாபாவக பரிபூர்ண கிருபா கிராட்ச. எங்கு நிறைந்த இறைவா, எல்லாம் வல்ல பரம்பொருளே, இந்த ஆங்கில புத்தாண்டின் மூலமாக இங்கு அளிக்கின்ற இந்த உணவை உண்கின்ற அனைத்து மக்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் அளித்து அனைவரும் இன்புற்றிருக்க இந்த உணவை அளித்து நமக்கெல்லாம் உதவி செய்கின்ற உதவி லயன்ஸ் கிளப் மற்றும் அனைத்து உதவுகின்ற அனைத்து நன்மக்களுக்கும் மேன்மேலும் கல்வியும் செல்வமும் நல்லறிவும் நல்வாழ்வும் தருவது. இவர்களை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் அளித்து அனைவரும் இறுதி வாழ வேண்டும் என்று அன்புடன் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். அனுகிரகா சித்திரத்து மகாவிஷ்ணு பரிபூர்ண அனுகிரகா.
اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. எல்லாரும் நல்லவிதமாக சுபிட்சமாக வாழ அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு இன்று வேளாங்கண்ணி உதவிக்கரங்கள் அமைப்போடு வேளாங்கண்ணி லயன்ஸ் சங்கம் மற்றும் வேளாங்கண்ணி ரோட்டரி சங்கம் இணைந்து சிறப்பு அன்னதானமாக சுமார் 1000 பேருக்கு நாங்கள் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வில் வேளாங்கண்ணி பங்குத்தந்தை பேராலய பங்குத்தந்தை அருட்திரு அற்புதராஜ அடிகள் மற்றும் வேளாங்கண்ணி ரஜதகிரீஸ்வரர் ஆலய குருக்கள் அருட்திரு நீலகண்ட குருக்கள் மற்றும் ஒரு இஸ்லாமிய பெரியவர் கலந்து கொண்டு அவரவர் மத நம்பிக்கையின்படி பிரார்த்தனை செய்து இந்த நிகழ்வை துவங்கியுள்ளார்கள். இந்த நிகழ்வை ஒரு மத நல்லிணக்க விழாவாக நாங்கள் கொண்டாடுகிறோம். எங்களுடைய ஒவ்வொரு சிறப்பு அன்னதான சேவையிலும் 3 மதத்தை சார்ந்த பெரியவர்களை கொண்டு பிரார்த்தனை செய்து ஒரு மத நல்லிணக்க விழாவாக நாங்கள் கொண்டு வருகிறோம். இன்று எங்களுடைய சேவை, இந்த அன்னதான சேவை துவங்கி 1744வது தினமாக இந்த நாளில் நாங்கள் சிறப்பு அன்னதானம் வழங்குகிறோம். அனைவருக்கும் எங்களுடைய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வேளாங்கண்ணி உதவிக்கரங்கள், வேளாங்கண்ணி லயன்ஸ் சங்கம் மற்றும் வேளாங்கண்ணி ரோட்டரி சங்கம் சார்பாக அனைவருக்கும் எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.